ஓம் நமச்சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானுக்கு இயற்கை காவலன் என்ற ஒரு சிறப்பு பெயரும் உண்டு. முருகா, கந்தா, குமரா, வேலா என்றெல்லாம் அழைக்கிறோம். கார்த்திகேயா, சண்முகா, வேலாயுதா, ஆறுமுகா, சுப்பிரமணியா, கந்தப்பா இப்படியெல்லாம் அழைக்கிறோம். அயன் என ஆகி, அரி என ஆகி, அரணே ஆகி அவர் மேலாய் நிகழ் திகழும் முருகப்பெருமான் என்று அருணகிரிநாதர் துதிக்கிறார். எல்லா கடவுள்களையும் அம்சமாகவும் திகழும் முருகப்பெருமான் இயற்கையா இயற்கையையே தன்னுள் அடக்கி கொண்டவராம். குறிஞ்சி நிலத்தின் அபூர்வமான மரங்களை கூட தன்னுள் ஏற்று அவை மறைந்து போகாமல் காக்கும் வனங்களின் காவலர் என்கின்றன இலக்கியங்கள். முருகப்பெருமானின் திருமுடி தீயை போன்ற நிறமுடைய செங்காந்தள் மலர் என்றும், திருமார்பு செங்கடம்பு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டது என்றும் இலக்கியங்கள் சொல்லும். முருகனின் கைவேல் வேங்கை மரத்தின் இலையைப் போன்றவை என்று பல்வேறு இயக் இயற்கை தகவல்கள் இலக்கியங்கள் கூறுகின்றன. மேலும் ஆச்சாள், ஆயா, திமிசு, தேக்கு, சந்தனம், அகில், அசோகு, மூங்கில், நாகலிங்கம், கடம்பு, கருங்காலி, பலா இது போன்ற மரங்களையும் முருகப்பெருமானின் கதைகளோடு இணைத்துள்ளன இலக்கியங்கள். மேலும் முருகன் என்றால் மாங்கனி, நெல்லி, நாவல், வாழை, தினை, தேன் என ஞாபகம் வரும் அளவுக்கு இயற்கையோடு இணைந்தவன் என்கின்றனர். இவை இலக்கியங்கள் நமக்கு சொல்லுகின்றன. ஆக கந்தனை வழிபட்டால் இயற்கை வளமாகி நமக்கு வரமாகும். எனவே கந்தன் இயற்கை காவலன் என்று சொல்லலாம். இயற்கை காவலனாகிய கந்தனை வழிபட்டு நாமும் சிறப்படைவோமாக. ஓம் நமச்சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு.